கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கருப்பத்தூரில் தாழம்பூ மகாமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் வருடந்தோறும் ஆவணி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு கடந்த ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி கம்ப நடுதலுடன் திருவிழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி காவிரி ஆற்றிலிருந்து கரகம் வளைக்கப்பட்டது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான இன்று தூக்கு தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தூக்குத்தேரினை தங்களது தோளில் சுமந்தபடி மேளதாளங்கள் முழங்க கருப்பத்தூரில் உள்ள முக்கிய வீதிகளில் வழியாக வலம் வந்தனர்.